வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, கடல்ல மிருக கடல்ல வாழும் உயிரினங்களே மிகவும் கொடுமையான இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இரண்டு வகையான மீன் தான். இது குத்துனாக்கா உச்சந்தால காலில் இருந்து உள்ளந்தலை வரைக்கும் சுருக்கு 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 குத்தும். சொல்லப்போனாக்கா ரொம்ப மோசமான வலி. இது வந்து மீனவர்கள் கடம்பத்தில் உள்ள எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். இது தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. தெரிஞ்சவங்க யாரும் நக்கல் பண்ண வேணாம், சிரிக்க வேணாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து இந்த மீன் பேர் தும்பின்னு சொல்லுவாங்க. சிகப்பு கலரில் இருக்குல்ல, இது பேர் தும்பின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, இந்த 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 இடத்துல முள் ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கா. இது குத்துனீங்கன்னா நரக வேதனை வலிக்கும். இது உயிரில் குத்தும் போது இந்த மீன் இந்த மீன் பேர் ஆக்கழுத்தி. ஆக்கழுத்தி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த நடுக்க ஒரு முள், இந்த சைடில் ஒரு முள், அந்த சைடில் ஒரு முள் இருக்கும். இந்த மீன் பேர் ஆக்கழுத்தி. இந்த ரெண்டு மீனும் குத்துனுச்சுன்னா நம்மளால் சாதாரணமாக அந்த கடுப்பு தாங்க முடியாது. கடுப்புனா பயங்கரமான கடுப்பாக இருக்கும். ரொம்ப விஷவாயு குத்துனது ச ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அந்த கடுப்பு அப்படியே நிற்கும். சில பேருக்கு தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப சீரியஸாலாம் இருக்க மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு ஓடாது குத்துனான். இந்த மீன் பேர் வந்து இது தும்பி. இந்த மீன் பேர் இந்த மீன் பேர் ஆக்கழுத்தி. தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மீன் சப்போஸ் ஏதாச்சும் ஒன்றுனாக்கா, ஆனால் இந்த மீன் சாப்பிட முடியாது, இந்த மீன் சாப்பிடலாம். ஆக்கழுத்தி கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தாக்கா பத்திரமா எடுத்து முள்ளை ச சேஃப்டியாக சரி பண்ணி விட்டு நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு நல்லா இருக்கும். ஆக்கழுத்தி உடம்புக்கு நல்லது தான். ஆனால் ரொம்ப குத்துனா ரொம்ப பயங்கரமானதுங்க. பார்த்தீங்களா, இந்த மீன் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மீன் தய தயவுசெய்து சப்போஸ் கடற்கரை வந்தீங்கன்னா கீழே கீழே ஏதாவது கடந்துச்சுனாக்கா இந்த மீனில் இருந்து குத்து வாங்கிக்காதீங்க. ரொம்ப பயங்கரமான மீன். பார்த்தீங்களா? ஓகே, இது போன்ற தகவல்கள் கண்டிப்பாக நிறைய தகவல் வரும். இதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.